ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பிளாக்னா துணி கடையிலேருந்து வந்தது, அதை ஊற வைக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவாக அந்த பிளாக் போட்டுடலாம்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெள்ளை துணியும் கலர் துணியும் தனித்தனியாக பிரித்து வச்சுக்கணும். நான் வந்து கலர் தனியாக கோப்பாத்தி வச்சுட்டு வெள்ளையும் கோப்பாத்தி வச்சுருவேன். அதுக்கப்புறம் வந்து நான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் இதுமாதிரிலாம் தனித்தனியாக பிரித்து வச்சுட்டா. டப்ராவில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து சோடா மாவு எல்லாம் கலக்கி ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். துணியை வந்து இப்போ கோப்பாத்தி வச்சுட்டேன். டப்ராவில் தண்ணி பிடிச்சிட்டு ஒரு அரை கிலோ சோடா மாவு வந்து நான் தண்ணியில் கலந்துக்கிறேன். நம்ம துணி எவ்வளோவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும். வெள்ளை துணிக்கு நான் வெள்ளை துணி ஃபஸ்ட்டு ஊற வைக்கிறேன். சோடா மாவு போட்டுட்டோடனே ஆலா வந்து நான் ஒரு பாட்டில் ஊற்றிக்குவேன். ஆலாவை துணி ஒரு அதிகமான வெள்ளை துணினால நான் அதை போட்டுக்கிறேன். நம்ம வந்து இதுமாரி ஒரு வலை எடுத்து வச்சுக்கின்னு நான் அதில் வந்து நான் ப்ளீச்சிங் பவுட்ரு போட்டுக்கிறேன். நான் 3 பாக்கெட் போட்டுக்கிறேன். இது வந்து அப்படியே கொட்டினா நம்ம துணிலாம் கீஞ்சிரும். வெள்ளை துணிலாம் நம்ம வந்து இதுமாரி வடிகட்டி போட்டால் கொஞ்சம் அந்த பால் மட்டும் இறங்கணும். அந்த நம்ம அந்த திப்பி திப்பி வைக்கணும். ஒரு திப்பி இருந்தாலும் துணி கீஞ்சிரும். அதனால் வந்து இனிமேல் வலையிலையோ இல்லை ஒரு காட்டன் துணியில் போட்டு ஒரு முடிச்சு மாரி போட்டு கூட நம்ம அந்த பாலை மட்டும் அந்த தண்ணியில் எடுத்துக்கணும். இப்படி தண்ணியில் வந்து இனிமேல் வலையை இப்படி இப்படி நம்ம இப்படி அலசுனா அந்த பால்லாம் வெளியே வந்துடும். அப்படி இல்லைன்னா நம்ம காணை திறந்து கூட அந்த வலையில் காணை திறந்து விட்டா அந்த பால் மட்டும் இறங்கிரும். அந்த கப்பி துப்பி இது மாதிரி கட்டி கட்டியாக இருக்கும். நம்ம அது ஃபுல்லாக பால் இறங்கிரும். மீதி இருக்கிறத வந்து நம்ம பாத்ரூமில் போட்டுடலாம். அது துணியை வந்து அழகாக வந்து காலாலேயோ இல்லை ஒரு குச்சி வச்சோ நம்ம மிதிச்சு விடணும். நான் வந்து இன்றைக்கி காலாலேயே அந்த கழும்பு தண்ணியில் அழகாக வச்சு வெள்ளை துணிலாம் அழகாக நான் மிதிச்சு ஊற வச்சிட்டேன். இதுமாரி பண்ணிங்கன்னா துணி நல்லா வெள்ளையாக இருக்கும். எந்த கறை கிரை எதுவுமே இருக்காது. இது 2 நாளைக்கு ஊற வச்சுட்டா அழுக்கு கறை எல்லாமே போயிடும். அத்த பிளாக் வந்து சோப்பு போடட்டும், கஞ்சி புழிஞ்சி காய வைக்கட்டும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோ வந்துடும்.